வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய எண்ணெய் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை இரண்டாம் நிலை வரிகளை விதிப்பதாக அச்சுறுத்தும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஒரு மாதத்திற்குள் உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உடன்படவில்லை என்றால் ரஷ்ய எண்ணெய் மீது வரிகளை விதிப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த விடயத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மீதும் டொனால்ட் ட்ரம்ப் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். களுத்துறை ரஜவத்தை கமக்கொட பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது வீசப்பட்டதாக கூறப்படும் பெட்ரோல் குண்டினால் தீக்காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு ரஜவத்த கமக்கொட வீதி பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு உந்துருளியில் வந்த இருவர் பெட்ரோல் நிரப்பிய போத்தலை வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனால் இருபத்தி எட்டு வயதுடைய பெண்ணும் ஆறு வயதுடைய சிறுவனும் காயமடைந்து களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பலத்த தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குழந்தையின் தாய் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிட்டுள்ளதாக அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குப்பதிவு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய திகதிகளில் நடைபெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத அரச பணியாளர்களுக்காக ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய திகதி மேலதிக நாட்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்போது குளுக்கோமா எனப்படும் கண் அழுத்த நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை மூன்று தசம் எட்டு சதவீதம் உயர்வடைந்துள்ளதாக கண் சத்திர சிகிச்சை வைத்தியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஆரம்பத்திலேயே இந்த குளுக்கோமா நோயை கட்டுப்படுத்த வேண்டும். உரிய சிகிச்சையை பெறாவிடின் இறுதியில் பார்வையை இழக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பது வயதை கடந்தவர்களே இந்த நோயினால் அதிகம் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒருவருக்கு நோய் அறிகுறிகள் தென்பட்டால் அவருடனே கண் சிகிச்சை வைத்தியரை நாடி சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும் என கண் சத்திர சிகிச்சை வைத்தியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பொது நிதி குழுவின் அறிக்கையில் நாட்டில் மதுபான உற்பத்தி இவ்வாண்டின் முதல் பாதியில் முந்தைய இரு ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த இரு ஆண்டுகளில் காணப்படாத ஒரு போக்கை காட்டும் வகையில் மதுபான உற்பத்தி அதிகரித்துள்ளதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. மதுவரிகள் காரணமாக அரசாங்கம் வருவாயும் இருபத்தி மூன்று வீதம் அதிகரித்துள்ளது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இருபத்தி ஆறு மில்லியன் லீட்டராக இருந்த நாட்டில் மதுபான நுகர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்தொன்பது தசம் மூன்று ஒரு மில்லியன் லீட்டராக குறைந்துள்ளது. மதுபான விலை உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடியே இதற்கு காரணங்களாக இருந்தன. மதுவரி அதிகரிப்பால் சட்டவிரோத மதுபான நுகர்வு மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் குழுவின் அறிக்கை கூறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து மில்லியன் லிட்டர் மதுபானம் சட்டவிரோதமாக நுகரப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டி பேராதனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எதடுபாவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக பேராதனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியொன்று வீதியில் குடி சாய்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்து பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேராதனை பிரதேசத்தில் வசிக்கும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேராதனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எல்விஸ் அவென்யூ வீதி பகுதியில் மசாஜ் நிலையம் ஒன்று போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதி ஒன்றிலிருந்து மூன்று பெண்கள் உட்பட நால்வர் கல்கிசை போலீசாரால் நேற்றைய தினம் மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பொரளை பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி ஆறு வயதுடைய விபச்சார விடுதிகளின் உரிமையாளரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளவாய கொழும்பு நான்கு மற்றும் வெள்ளவத்தை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி நான்கு வயதுடைய மூன்று பெண்களை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒலிவ் ரிட்லி என அழைக்கப்படும் கடல் ஆமைகளை கொன்று ஐந்து கிலோகிராம் இறைச்சியை வைத்திருந்த நான்கு சந்தேக நபர்களை நீர்கொழும்பு கரையோர பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீர்கொழும்பு நீதவான் முன் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட ஆமை இறைச்சிகளை அளிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பாராளுமன்றத்தின் பிரதான நுழைவாயில் பழுதடைந்துள்ளமையினால் இராணுவத்தினரை ஈடுபடுத்தி சீர் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விசேட நிகழ்வுகளின் போது ஜனாதிபதியோ அல்லது பிற நாட்டு தலைவர்களோ இந்த செப்பு கதவு வழியாகத்தான் பாராளுமன்றத்துக்குள் நுழைவார்கள். அறிக்கையின்படி செப்பு கதவை உயர்த்தவும் குறைக்கவும் பயன்படுத்தப்படும் தாங்கி பாகங்கள் தேய்ந்துவிட்டன. செப்பு கதவு பழுது பார்ப்பதற்கு தேவையான உபகரணங்களை பாராளுமன்றம் வழங்குவதுடன் அதனை சரி செய்வதற்கு இராணுவம் ஆட்களை வழங்குகிறது. இதனிடையே பாராளுமன்றத்தில் தேக்கமடைந்துள்ள மேலும் பல பொருட்களை சீர் செய்யும் முயற்சிகள் இந்த நாட்களில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபரான இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த இளைஞன் ஏற்கனவே ஒரு தடவை போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆறு மாதங்கள் சிறையில் இருந்தவர். அந்த வழக்கும் இன்னமும் நிலுவையில் உள்ளது. அத்துடன் குறித்த இளைஞனின் தாயார் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைதாகி சிறையில் உள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த இளைஞன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வலஸ்முல்ல ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவரும் அவரது நண்பரும் ஐஸ் போதைப் பொருளை பாவித்துக் கொண்டிருந்த போது மாத்தறை பகுதியில் உள்ள கடையொன்றில் வைத்து கைது செய்யப்பட்டதாக மாத்தறை பிரிவு ஊழல் தடுப்பு போலீஸ் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். குறித்த வைத்தியரிடமிருந்து நானூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் அவரது நண்பரிடமிருந்து இரண்டாயிரத்து நூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் நூற்றி எண்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. முப்பத்தி நான்கு வயதான இவர்கள் இருவரும் கொழும்பிலுள்ள பிரபல பாடசாலைகளில் கல்வி கற்றுள்ளதாகவும் சந்தேகத்திற்குரிய வைத்தியர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மருத்துவ பட்டம் பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பால்மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீரின் விலை மற்றும் பால் சார்ந்த பழச்சாறுகள், சீஸ் ஆகியவற்றின் விலைகள் இன்று திங்கட்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் பத்து ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்று அகில இலங்கை சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷனா ருஷன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பால்மாவின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பால் தேநீர் தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் அனைத்து வகையான பழச்சாறுகளின் ஒரு கோப்பியின் விலை இன்று நள்ளிரவு முதல் பத்து ரூபாவால் அதிகரிக்கப்படும். இது தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சீஸ் உள்ளிட்ட பல வகையான உணவுப் பொருட்களின் விலையும் பத்து ரூபாவால் உயர்த்தப்படும் என்று சங்கத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களுக்கான கடன் மறுசீரமைப்புக்காக இலங்கை மத்திய வங்கியினால் வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. பரேட்டை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை இடைநிறுத்தி உத்தரவிடப்பட்டதை தொடர்ந்து இந்த சலுகை காலம் அறிவிக்கப்பட்டது. உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மற்றும் கடன் தகவல் பணியகத்துடன் இணைந்து கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் பொருத்தமான வழிமுறைகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்நிலையில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இதுவரையிலும் வணிக வங்கிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபடாத தொழில் முயற்சியாளர்களுக்கு கடன் மறுசீரமைப்புக்காக இன்று வரை சந்தர்ப்பம் உள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் அயல் நாடுகளை வரியாலும் கருத்தாலும் தொடர்ந்து அச்சுறுத்தி வருகிறார். அந்த வகையில் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உலக சுதந்திரத்திற்காக கிரீன்லாந்து மீதான உரிமையும் கட்டுப்பாடும் அவசியம் என கூறிய ட்ரம்ப் டென்மார்க்கிடமிருந்து கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதையடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கிரீன்லாந்தை விலைக்கு வாங்கப் போவதாக தொடர்ந்து கூறி வருகிறார். ஏராளமான கனிம வளங்கள் அங்கு குவிந்து கிடக்கின்றன என்பதால் சீனாவுக்கு போட்டியாக இப்பகுதியை கைப்பற்றியுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் கிரீன்லாந்து பிரதமர் பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில் அமெரிக்கா கிரீன்லாந்தை பெறும் என ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகிறார். நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், அமெரிக்கா அதை பெறாது. நாம் வேறு யாருக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. நமது எதிர்காலத்தை நாமே தீர்மானிக்கிறோம் என பதிவிட்டுள்ளார்.
நோன்பு பெருநாள் தொழுகை கிளிநொச்சியில் உள்ள பள்ளிவாசல்களிலும் காலை இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி நகர் சலாம் ஜும்மா பள்ளிவாசலிலும் இடம்பெற்றுள்ளது. பள்ளிவாசலின் மௌலவி ரம்ஷான் தலைமையில் தொழுகை இடம்பெற்றுள்ளது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.